ஒரு குழந்தை தன் தாய்மொழியை பேசுவதற்கு மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஒரு குழந்தை தன் தாய்மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கு மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் பிழையில்லாமல் பேச கற்றுக்கொண்ட தன் தாய்மொழியை பிறர் மனம் புண்படாமல் பேசுவதற்கு வாழ்நாள் முழுவதிலும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. மறக்காதீர்கள். நான் பெற்றோர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், குழந்தைகளிடத்தில் பேசுகிற போது மிகுந்த கவனமாக பேசுங்கள். நண்பர்களிடத்திலே பேசும்போது, வயதில் மூத்தவர்களிடம் பேசுகிற போது அவர்களது மனம் புண்படும். எனக்கு தெரியும், ஒரு காலேஜில் வந்து ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் படித்த உடனேயே வீட்டுக்கு போகிற ஒரு குழந்தை இடத்துல, அம்மா இன்னைக்கு என்ன கிளாஸ் அஞ்சு மணிக்குன்னு சொன்ன ஏழு மணிக்கு வர்ற அப்படின்னு சந்தேகமாக ஒரு எழுத படிக்காத தாய் கேட்டால், அடுத்த கணம் நான் பார்த்திருக்கிறேன், உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம இரு என்று எழுத படிக்க தெரியாத தாயை பார்த்து சொல்லுவது இழிவான பாவம். எழுத படிக்க தெரியாத தகப்பனை பார்த்து அப்படி பேசுவது குற்றம். அப்படி கடுஞ்சொற்களை பேசவே கூடாது. நான் பல வீடுகளை பார்க்கிறேன், பெற்றோர்கள் வந்து பையன்கிட்ட சொல்றாங்க, என்ன சொல்லுமா சொல்றாங்க, இந்த மாதிரி நீ படி, நீ சம்பாரி, உன்னை காப்பாத்திக்கோ, நீ ஒன்றும் என்னை காப்பாற்ற வேணாம், எனக்கு நீ ஒன்றும் கஞ்சி ஊற்ற வேணாம், நான் என்னைய காப்பாற்றிக்குவேன், ஆமாம், என் ஆணியை நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம், நீயே பொழைச்சிக்கோ, நீயே சம்பாரிச்சுக்கோ, உன்னை காப்பாற்றிக்கடா. இதை எப்போ சொல்லுவாங்க? அவனுக்கு பதினாலு வயசு இருக்கும்போது ஆரம்பிச்சிருவாங்க. அவன் இருபத்தெட்டு வயசுல வேலை முடிஞ்சு படிச்சு ஒரு வேலை கிடைச்சி கல்யாணம் ஆன உடனே கிளம்பிடுவான். இப்போ அழுவார். என்ன சொல்லி அழுவார்? பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி போகுதுன்னா நீ தானே போக சொன்ன, எப்போ பார்த்தாலும் அப்படி தானே போக சொன்ன, நீ பொழைச்சிக்க, நீ சம்பாரிச்சுக்க, நீ அப்படி சொல்லாதீங்க. அது கடுஞ்சொற்களை பேசுவது. இப்படி சொல்லி பாருங்க, மகனே மகளே, நான் எத்தனை நூறு ஆயிரம் கோடி சம்பாதித்தாலும் நீ படித்து வேலைக்கு போய் சம்பாதித்து கொண்டு வருகிற ஒரு ரூபாய் காசுக்காக உணவுக்காக ஏங்குகிற ஒரு மனிதனை போல நான் காத்திருப்பேன் என்று உங்கள் குழந்தைகளிடத்தில் சொல்லி பாருங்கள். குழந்தை உங்களுக்கு என்ன செய்கிறது என்று பாருங்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல சொற்களை பேசுவதற்கு இடம் இல்லையா? இருக்கிறது. கொஞ்சம் யோசிக்கணும், எப்படி பேசுறது. நான் எனக்கே தெரியும், ஒரு டாக்டர் கிட்ட போய் ஒரு பேஷண்ட் கேட்டாங்க, அவர் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துட்டாரு. அவருக்கு தெரியும் நிப்பாட்டினாங்கன்னா செத்துருவார், செத்துருவாங்க. ரெகுலராக சாப்பிடணும், ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது, எல்லாம் சாப்பிடுங்க. அப்போ அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ கேட்டாங்க, அப்போ சாகுற வரைக்கும் சாப்பிடணுமா? ஒன்று கசப்பில் கேட்குறாங்க, சாகுற வரைக்கும் சாப்பிடணுமா? ஆமாம் அப்படின்னு டாக்டர் சொன்னால் முடிஞ்சிச்சு.
இருக்கிற வரைக்கும் சாப்பிடு.
அப்படி சொன்னால் அவர் டாக்டர் இல்லை, அவர் நோயாளி. அந்த டாக்டர் என்ன சொல்வார்? நீங்கள் வாழும் காலம் வரையில் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேன். இவ்வளவுதான். நல்ல சொற்களுக்கும் சொற்களுக்கும் இடையிலான வேறுபாடு அவ்வளவுதான். கொஞ்சம் இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, படிச்சா கிடைச்சிடும், வாசிச்சா சொற்கள் கிடைக்கும். புத்தகங்கள் என்ன கொண்டு வந்து கொடுக்கும் எல்லாம் கேட்கிறான். புத்தகங்கள் சொற்களை கொண்டு வந்து கொடுக்கும். எப்போது சொற்கள் கைவசம் இருக்கிறதோ அப்போது உங்களோடு வாழ்கிற, உங்களோடு பழகிறவர்களை காயப்படுத்தாமல் பேசுகிற வலிமையும் சக்தியும் உங்களுக்கு வந்துவிடும். இரண்டாவது, எல்லோராலும் நேசிக்கப்படும் ஒரு மனிதனாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். கவனமா பேசணும், அவ்வளவுதான். இலக்கியங்கள்ல இருக்கிறத பத்தி நிறைய பேசுறாங்க. ஆத்திச்சூடின்னு ஒண்ணு இருக்கு, படிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி இல்லை, இந்த பக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, அந்த பக்கம் ஒண்ணுமே இல்லையே. மைக்கு மைக் அந்த பக்கம் வேலை செய்யலையா? எல்லா பக்கம் வேலை செய்ய வேலை செய்யுதா? அப்படியா? ஆத்திச்சூடி ஆ? ரொம்ப சந்தோஷம். பெரிய மனசு பண்ணி ஒரு பத்து பேர் பேசிட்டீங்களே.